நம்ம ஒரு வீட்டை வந்து கட்டி முடிச்சிருவோம். கட்டி முடிச்சுட்டு பூச்சு வேலை வந்து செய்வோம். பூச்சு வேலை மேக்ஸிமம் நமக்கு நிறைய கிராக்ஸ் எல்லாம் வந்து வர மாதிரி இருக்கும். அந்த கிராக்ஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெளிவாக இந்த காணொலி மூலம் நம்ம வந்து தெளிவாக விளக்கி இருக்கோம். வேற என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஏன்னா மேக்ஸிமம் வந்து பைப் லைன்ஸ்ல கிராக்ஸ் அந்த மாதிரி கிராக்ஸ் எல்லாமே நிறைய வந்து நமக்கு அதாவது பூச்சி எப்படி இருக்கணும், அதோட திக்னஸ் என்ன, என்ன racio நம்ம வந்து மிக்ஸ் பண்றோம், எல்லாத்தையும் தெளிவாக இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோ சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல் இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்க. நன்றி. ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஆன்கோயிங் ப்ராஜெக்ட், அதாவது காந்தி நகரில் நம்ம மேட்டுப்பாளையத்தில் காந்தி நகர் ஒரு ஏரியாவில் நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ல வந்து plastering ஒர்க் போயிட்டு இருக்கு. அந்த plastering ஒர்க் பண்ணுறப்போ ஆகட்டும், அதுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி ஆகட்டும், என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷனோட இந்த வீடியோ வந்து நம்ம கவர் பண்ணலாம். அதுமாதிரி நிறைய பேருக்கு நம்ம வந்து பைப்ல இந்த பூச்சி வேலையில் செய்கிறப்ப நிறைய கிராக்ஸ் எல்லாம் வரும். அந்த கிராக்ஸ் வராமல் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் இந்த வீடியோவில் இருக்கும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, நல்லா யூஸ்ஃபுல்லான தகவல் இருக்கு. நன்றி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து கட்டமெல்லாம் போட்டு சீலிங் அந்த சண்டைகள் அடிச்சு வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். காங்கிரீட் போட்டு முடிச்சிருவோம். காங்கிரீட் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன சின்ன ஒர்க்ஸ் இருக்கும். இந்த 4 இன்ச் வால்ஸ் எல்லாம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணிருக்க மாட்டோம். அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து பண்ணிடுவோம். பைப் லைன்ஸ் எல்லாம் வச்சுட்டு பாக்ஸ் எல்லாமே வந்து வச்சிருவோம். பாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளாஸ்டர் ஒர்க் பண்ணுவோம். பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணி பைப்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன வந்து இந்த மாதிரி சீலிங் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து தூக்கி காட்டிக்குவோம். சீலிங் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாமே ஹாக்கிங் பண்ணிட்டு ஹாக்கிங் பண்ற ஒர்க் எல்லாமே வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டா முடிச்சோம்னா தான் அந்த பூச்சி வந்து கொஞ்சம் கிரிப்னஸ் பிடிக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பில்லர்ஸ் முதல் கொண்டு சின்ன சின்ன லாப்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து லாப்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஹாக்கிங் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி ஹாக்கிங் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு கொஞ்சம் திக்னஸ் உள்ள ஆழம் இருக்கும். ஆழம் இருக்கிறப்ப தான் நமக்கு வந்து பூச்சி வந்து கிரிப்னஸாக வந்து நமக்கு வந்து பிடிக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து மேலே ஏதோ வைப் ஆகுறோம், நம்ம மேலே நாளைக்கு மெட்டீரியல் ஏற்றுறோம், இல்லை வேற ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ப்ரெஸ் பண்ணி தட்டினாலே நமக்கு வந்து நிறைய கம்பெனி ஒர்க் பார்த்துருப்பீங்க, அப்படி பொண்ணு plastering உழுகிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பட் இந்த ஹாக்கிங் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து திக்னஸாக வைக்கிறப்ப என்ன ஆகணும், நமக்கு வந்து கொஞ்சம் வந்து இழுத்து பிடிச்சிக்கும் plastering பண்ணுறப்ப. அதே மாதிரி plastering வந்து நம்ம 5:1 racio தான் போடுறோம். அதாவது 5 சட்டி மணலுக்கு ஒரு சட்டி cement அந்த மாதிரி racio தான் போடுறோம். ரெண்டாவது நம்ம வந்து இது வந்து பீசன் தான் பூசுறோம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்டே வந்து எல்லாம் வந்து புல் மார்க் வந்து இன்னைக்கு பூசுறோம்னா முன்னாடியே நேற்றே வந்து புல் மார்க்கில் வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வலை எல்லாமே வந்து இது வந்து fibre mess வச்சிருக்கு. fibre mess வச்சுட்டு இதெல்லாமே வந்து பிளாஸ்டிக் பூச்சி கட்டுறதுக்காக வந்து நம்ம இந்த ஸ்டீல் பாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து இழுத்து வச்சிருக்கோம். உள்ள எல்லா எங்கெங்க எங்கெங்க பைப் லைன்ஸ் வருதோ எல்லா பைப் லைன்ஸுமே வந்து நம்ம வந்து fibre mess வச்சிருக்கோம். அது மாதிரி இது வந்து 4 இன்ச் fibre mess வச்சிருக்கு. 6 இன்ச் ஃபைபர் வந்து நம்ம டிபி பாக்ஸ் வர இடத்துல மட்டும் 6 இன்ச் fibre mess வச்சிருக்கோம். அது மாதிரி காலம் ஜாயின்ட்ஸு மெயினாக வந்து காலம் ஜாயின்ட்ஸ்ல நமக்கு வந்து crack வந்து development ஆகும். நம்ம காலம் ஜாயின்ட்ஸ் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது தெரியும். இந்த காலம் ஜாயின்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து இந்த ஃபுல்லாமே fibre mess வச்சுட்டு அது புல் மார்க் ஃபுல்லாமே எல்லாமே இதுக்குமே ஃபுல் புல் மார்க் வந்து வச்சிருக்கோம். புல் மார்க் ஃபுல்லாமே வச்சுட்டு நம்ம plastering ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இது வந்து நம்ம யூபிஎஸ் டோர் தான் போகிறோம். விண்டோஸ் எல்லாமே மெயின் டோரு நம்ம பெட்ரூம் டோர்ஸ் மட்டும் உட்டன் இது வச்சிருக்கோம், நல்லா வச்சிருக்கோம். இந்த மாதிரி fibre mess இதெல்லாம் வச்சு வைக்கிறப்ப நம்ம வந்து ஏன் இதுக்கு fibre mess வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பைப் லைன்ஸ் உள்ள வந்து கலவை மட்டுமே ஃபில் பண்ணுறப்ப என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே லைட்டாக அந்த கிராக்ஸ் மாதிரி வந்து development ஆகும். அந்த கிராக்ஸ் வந்து development ஆகாம இருக்கிறக்கோசரம் தான் கிராக்ஸ் வந்து development ஆகாம இருக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து fibre mess வைக்கிறோம். வேற ஒரு பர்பஸும் கிடையாது. ஏன்னா நிறைய வீடுங்க நீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பண்ண வீடுகள் பார்த்தீங்கன்னா பைப் லைன்ஸ் எல்லாமே வந்து அந்த கரெக்டாக அந்த பைப் லைன் மட்டும் அப்படியே சின்னதாக ஒரு மைனூட்டான crack மாதிரி வந்துடும். அது நாளைக்கு அப்படியே development ஆகும். அந்த crack development ஆகிறது வந்து இது கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணும். அதே மாதிரி நம்ம வந்து உள்ள செல்ஃப் இந்த பாத்ரூம்குள்ளே எல்லாம் வந்து நம்ம வந்து சின்ன ஒரு ஷோகேஸ் மாதிரி வச்சிருக்கோம். அதுக்கு வந்து என்னன்னா மெஸ் சிக்கன் மெஸ் வச்சுட்டு நம்ம இந்த கலவையை வந்து மெத்துட்டோம்னா இதுக்கு வந்து நம்ம செல்ஃபாக வந்து இது கிரிப்ஸும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த வைக்கிறதுக்கு உள்ள வந்து குறுக்கம்பி எல்லாமே வச்சிருக்கு. குறுக்கம்பியும் நெட்டு கம்பியும் வந்து ஹரிஜானலாவும் வெட்டிக்கலாம் ரெண்டுமே வச்சிருப்போம். அந்த கிரிப்னஸ் வந்து பிடிச்சிருக்கும். அப்படி இருக்கும். இப்படி இருக்கும். அவங்க ஒர்க் பண்றது முதல்ல கூட அப்படியே இருக்கும். சரி, ஒர்க் பண்ண அப்படியே அவர் தேய்க்கிறதெல்லாம் அப்படியே எடுத்துக்கும். அப்புறம் அவர் யூடியூப்ல வருவார். சரி, அது ஒரு ரவுண்ட் அடிச்சு இவர் தண்ணி ஊத்துறது அதெல்லாம் எடுத்து அது பேசுங்க. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம பூச 2 நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து building வந்து ஃபுல்லாக வந்து நனைக்க சொல்லிடுறோம். எதுக்காக கொஞ்சம் ஃபுல்லாக நனைச்சிட்டோம்னா இவங்க plastering பண்றவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈரமாக ஈரம் கிடைக்கும். ஏன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப காஞ்ச மாதிரி ஆயிரப்போ சிவர் வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா வர வர வரன்னு வரன்னு வரக்கலவை போட்ட மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக வந்து பூசறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தண்ணி ஊற்றிடுவாங்க. அதே மாதிரி பூசறப்ப வந்து இந்த மாதிரி வந்து செவுரு வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நனைச்சுக்குவாங்க. நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பூச ஆரம்பிக்கிறப்ப அவங்களுக்கு ரிப்ரெஸ் கிடைக்கும். அது மாதிரி பூச்சி வேலை வந்து ஈரக்கலவை அடிச்சு உதிரிக்கலவை வந்து ஏற்றுவாங்க. ஏற்றுன கடைசியில் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மட்டக்கலவெல்லாம் போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு இந்த மாதிரி கரண்டி போட்டு வந்து சும்மா நம்ம நார்மலா வந்து பட்டி வைக்க செவுரு தான் இருந்தாலும் வந்து சும்மா மனைஸ் போட்டுட்டு பாஞ்சு போடாம இந்த மாதிரி கரண்டி வச்சு தேய்க்கிறப்ப கொஞ்சம் பாண்டிங் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். இந்த அழுத்தி வந்து அவங்க ஹேண்டில் வச்சு அழிஞ்சு வந்து தேக்கிறப்போ கொஞ்சம் பாண்டிங் நல்லா கிடைக்கும், கிரிப்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து தேய்ச்சி நம்ம வந்து ஸ்பாஞ்ச் போட சொல்கிறோம். சும்மா வெறுமனே சும்மா மட்டக்கோலை போட்டு வெறும் மனைஸ் போட்டு மட்டும் ஸ்பாஞ்ச் போடுறப்போ அந்த கிரிப்னஸ் வந்து மிஸ் ஆகும். ஆனால் தேய்ச்சி இது பழைய மெத்தட், அதை தேய்ச்சி பாஞ்சு போடுறது, அந்த மெத்தட் போடுறப்போ கொஞ்சம் நல்லா நமக்கு கொஞ்சம் வலு கிடைக்கும். அது மாதிரி racio வும் நம்ம கரெக்டாக போட்டுட்டு கரெக்டாக plastering ஒர்க் பண்ணோம்னா இந்த பிளாஸ்டிங்ல வந்து நமக்கு எந்த கம்ப்ளைண்ட் வராமல் ஃபினிஷிங் நீட்டாக வரும். பட்டி வைக்கிறப்போ பட்டி வைக்கிறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப குழி மேலுமா அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இதை மட்டும் தான் நம்ம வந்து plastering ஒர்க்ல வந்து பார்க்கணும் மெயினாக. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம அந்த மெஸ் வைக்கிறதாகட்டும், plastering மூலம் தண்ணி ஊறாது, புல்மா வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம்னா plastering ஒர்க் பக்காவாக நமக்கு போகும், ஃபினிஷிங் நமக்கு நீட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி விஷயம் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.